ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்களே என்னை விட்டு கொடுத்து பேசிட்டீங்க எல்லாருக்கும் முன்னாடியும் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் நான் ஒன்றும் விட்டு கொடுத்தெல்லாம் பேசலை. எதாக இருந்தாலும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியுமோ அதை தான் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். உங்களுக்காக நான் வந்து மாற்றியெல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை. உனக்கே தெரியும் யார் யார் எப்படி எப்படி எந்த மாதிரி விஷயத்தில் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் ஒரு சில விஷயத்தில் நம்மளால் மற்றவங்களுக்கு வந்து தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப இதாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் எதுக்கும் எதை பற்றியும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எது விஷயம் கிடைக்குதோ அதை வாழ்க்கையில் வந்து எடுத்துகிட்டு போகிறது தான் நமக்கு நல்லது. அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் நான் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாருக்கிட்டேயும் வந்து நம்ம குழப்பாம வந்து நல்லபடியாக இருந்தாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு யாருக்கிட்டேயும் நம்ம வந்து எதுக்காகவும் வந்து தாழ்ந்து பேசணும்னு அவசியம் இல்லை. உனக்கே தெரியும் யார் யார் எப்படி என்ன மாதிரி யார் யாருக்கு எந்தெந்த விஷயத்தில் என்ன மாதிரி வந்து நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது உனக்கே தெரியும் இல்லைம்மா அப்படின்னோடனே, எனக்கு தெரியும்ப்பா, தெரியாமலாம் இல்லை. ஏன்னா அவங்கவுங்களுக்கு வந்து அந்தந்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியலை, செய்ய முடியலை அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் வந்து நம்மளால் வந்து போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தானே இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. உங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து நான் வந்து எதுவும் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து அவங்கவுங்க வந்து என்னென்ன விஷயத்தில் எது எது மாதிரி வந்து எடுத்துக்குவாங்க பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நான் வந்து யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்கிறதுக்கான அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நீங்கள் அதெல்லாம் சொல்ல வேண்டாம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு யாருக்குமே வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து சொல்லணும் பண்ணணுங்கிறத தாண்டி இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து போக போக தான் வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான இதாக இருக்கும். நாங்கள் அதுக்கு மேலே வந்து பேச வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அந்த அவசியத்தையெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் நாங்கள் வந்து இனிமேல் வந்து பார்த்துக்குறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் மனசளவில் இது பண்ணுறீங்கிறது எனக்கு தான் புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து அதுக்கு மேலே என்னால் வந்து எந்த விஷயத்துலையும் நான் வந்து பேசி முடிவெடுக்க முடியாத மாதிரி தானே இருக்குது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விதத்துலேயும் யாருக்கும் வந்து நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. போக போக உனக்கு எல்லாமே எல்லாரை பற்றியும் வந்து புரியறதுக்கான டைம்ங்கிறது வரும், அவ்வளோதானே தவிர இப்போ வந்து என்னால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. எனக்கு அதுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுங்கிறதெல்லாம் புரியலை. ஏன்னா அதுக்கு அடுத்ததில் நம்ம எல்லாரையும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மாற்றி பேசவோ இல்லை இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லா இதுலேயும் நம்ம வந்து கடந்து போகிறதுக்கும் வந்து நமக்கு தான் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து பொறுமை இருக்கணும். அது இல்லாதப்ப நம்மளே வந்து கொஞ்சம் மாற்றி பேசாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட நான் வந்து பேசி ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க விஷயத்தில் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்குவோம். நம்ம இப்போதைக்கு யாரையும் எதுக்காகவும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல, முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம்ப்பா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம வேறு வேறு விஷயங்களில் வந்து புரிஞ்சுக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. சரி சரி, ஓகே ஓகே.